சிறப்புக்குரிய முருகப்பெருமானுடைய பல்வேறு வகையான விரத நாட்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடியது வைகாசி விசாக திருநாள். பொதுவா வைகாசி விசாகம் அப்படிங்கிற இந்த நாள் பல விசேஷங்கள் முருகனோடு தொடர்புடைய நாளாக இருந்தாலும் இந்த வைகாசி விசாகம் எந்த வகையில் முருகனோடு தொடர்புடையது அப்படிங்கறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகம், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜிதம் என்கின்ற பஞ்சமுகங்களோடு அதோமுகம் என்கின்ற ஆறாவது முகமும் வெளிப்பட ஆறு முகங்களில் இருக்கின்ற நெற்றிக்கண்ணும் திறக்க அந்த நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட அக்னி பிழம்பிலிருந்து பெருமான் அவதாரம் பண்றார். பல முறை வந்து இந்த விரதங்களை பத்தி சொல்லும் போதே சொல்லி இருக்கிறேன், பசி தாங்கக்கூடியவர்கள், உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் விரதம் இருங்க அப்படின்னு. அதனால வைகாசி விசாக விரதம் குழந்தை வேண்டியும் விரதம் இருக்கலாம், உடல் ஆரோக்கியத்திற்காகவும் விரதம் இருக்கலாம். இல்ல விரதம்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சாதாரணமா நாங்க அன்னைக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னா முருகனுக்கு விசேஷமான படையல்கள் அன்னைக்கு வச்சு சக்கரை பொங்கல் வைக்கணும். முருகனுக்கு வந்து ஒரு இனிப்பு எப்பவுமே நீங்க முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இனிப்பான சர்க்கரை பொங்கல் நைவேத்தியத்துக்கு நாம வைக்கணும். இந்த அன்னைக்கு நீங்க வந்து நீர் மோர், பானகம் இதெல்லாம் தானம் பண்ணீங்க அப்படின்னா மிக உயரிய பலன் கிடைக்கும்.